Hi friends, welcome to Big Topic. Social மீடியாவே பார்த்தோம்னா இன்றைக்கி பயங்கரமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மாதிரி ஜாலியாக மட்டும் இல்லாமல், ஒரு மாதிரி சீரியஸாக மட்டும் இல்லாமல், அதாவது இது எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, வழக்கமாக பார்த்தோம்னா ஒன்று tvk Vijay fans நம்ம பார்த்தோம்னா ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருப்போம் ட்விட்டரில் எதையாவது, இல்லை அப்படின்னா dmk பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஏடிஎம்கே பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா bjp பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஏதாவது தனித்தனியாக ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் பார்த்தோம்னா ட்விட்டரில் வந்து ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி வே வேறு லெவலில் வைரலாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன நடந்துட்டுருக்கு, என்னென்ன ஹேஷ்டேக் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம தளபதி ஃபேன்ஸ் tvk Vijay, அதுக்கப்புறமா tvk for TN அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா dmk பார்த்தோம்னா கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை நேற்றுலேருந்து ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறமா bjp சேர்ந்தவங்க கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற அவங்க ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க get out Modi and Stalin அப்படின்னு ரெண்டு பேருமே வச்சு பார்த்தோம்னா ஒரு ஹேஷ்டேக்கை நேற்று இருந்து ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா அதுக்கப்புறமா தமிழ் வாழ்க அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறைய ஹேஷ்டேக் பார்த்தோம்னா ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு ரீசன் பார்த்தோம்னா நேற்று நடந்த ஒரு சம்பவம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உதயநிதிக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் பார்த்தோம்னா ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோம்னா ட்விட்டரில் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி மோடி, அதாவது கெட் அவுட் மோடி அப்படின்னு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி இந்தியா லெவலில் உலக லெவலில் பார்த்தோம்னா அவங்க ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க திமுக. அதுக்கப்புறமா தான் அண்ணாமலை அவர்கள் பார்த்தோம்னா ஒரு சவால் விட்டுருந்தாரு, நாளைக்கு இந்த மார்னிங் வந்து நாங்கள் ட்வீட் போடுறோம் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு, யார் பெருசுன்னு பார்த்துடலாம் அப்படின்னு இந்த காமெடியான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ நிஜமாலுமே பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுதான் ட்விட்டரில் போயிட்டுருக்கு. இவங்க காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சரி நம்மளும் போய் இடையில கலாய்ப்போம் அப்படின்னு நம்ம விஜய் ஃபேன்ஸ் வேறு மே கம்மின் அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்தோம்னா இவங்களும் போய் ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி பயங்கரமாக சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரே நாளில் பார்த்தோம்னா எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு ஹேஷ்டேக்கை ஒவ்வொரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்தளவுக்கு போயிட்டுருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த இந்தி திணிப்பு, இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதுதான் மெயின் காரணமே. இதுக்காக தான் இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஆனால் என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் ஹிந்தி வராது அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். அது வராமல் இருக்கிறதும் நல்லது தான். என்னதான் தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் வந்து ஆளும் கட்சி இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சி அந்த கட்சியை ஆட்சிக்கு வந்தாலும் இல்லை மறுபடியும் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் இதில் எல்லாருமே ஒன்றா இருக்கிறது ஹிந்தி திணிப்பு வேண்டாம் அப்படின்னு இந்த விஷயத்தில் பார்த்தோம்னா ஒரு ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் தான் எடுத்திருக்காங்க தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும். அதை நினைக்கும் போது ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும், பெருமையாக இருக்குன்னே சொல்லலாம். சரி, நம்ம தளபதி பற்றி பார்ப்போம். tvk for TN அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் போயிட்டுருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம தளபதி தான் ஆட்சி அமைப்பார் அப்படின்ற ஹேஷ்டேக் தான் அது. மிகப்பெரிய அளவில் மக்களும் சரி ரசிகர்களாகி நம்மளும் சரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு, இல்லை அப்படின்னா நிறைய பேர் பார்த்தோம்னா எதிர்கட்சியாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே நம்மளால் இப்போ சொல்ல முடியாது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், ஆளும் கட்சியாகவும் இருக்கலாம், இல்லை எதிர்கட்சியாகவும் இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம் அப்படின்னு தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு செம்ம ஹாப்பி, வெயிட் பண்ணலாம். ஆனால் என்ன விஜய் ஃபேன்ஸ் வைக்கிற ஒரு ரிக்வஸ்ட் பார்த்தோம்னா தளபதி தொடர்ந்து சினிமாவிலையும் நடிக்கணும் அப்படின்றது தான். ஸோ அது கூட பார்த்தோம்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே பார்த்தோம்னா லியோ டூ அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கெல்லாம் கூட பார்த்தோம்னா பசங்கள்லாம் வந்து தளபதி விஜய் கண்டிப்பாக சினிமாவில் நடிக்கணும் மறுபடியும் அப்படின்னு மறுபடியும் பார்த்தோம்னா விஜய் அவர்களுக்கு ரிக்வஸ்ட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டாப்பிக்கும் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தோம்னா பயங்கர குழப்பத்துலேயும் பயங்கரமான டென்ஷன்லையும் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து நம்மளை மட்டும் சொல்லல, எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு தான் கள நிலவரம் இருக்குது. ஏன்னா இன்னும் ஒரு ஒன் இயர் கூட கிடையாது அடுத்த எலெக்ஷனுக்கு. அதனால தான் சினிமா ப்ளஸ் அரசியல் அப்படின்னு நம்மளும் பார்த்தோன்னா ஒரு டென்ஷனில் இருக்கோம். இப்போ விஜய் அவர்கள் வேறு புதுசாக வந்திருக்காரு அப்படின்னு மற்ற கட்சிகளும் டென்ஷனில் இருக்குது. அதுக்கப்புறமா திமுக வந்து இப்படி மக்கள் பார்த்தோம்னா நம்மளை அவாய்ட் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்காங்க, நம்ம நெக்ஸ்ட் இயர் வருவோமா இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு டென்ஷனில் இருக்காங்க. ஏடிஎம்கே பார்த்தோம்னா மக்கள் லாஸ்ட் டைமே நம்மளை புறக்கணிச்சிட்டாங்க, இப்போ பார்த்தோம்னா கொண்டு வருவாங்களா, புதுசாக விஜய் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக். நாம் தமிழர் பார்த்தோம்னா நம்ம இனிமேல் வருவோமா இல்லையா அப்படிங்கிற, அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா எலெக்ஷனில் நம்மளுக்கு விழுந்த போன எலெக்ஷனில் விழுந்த ஓட்டு கூட இல்லையுமே உழுகுமா இல்லையா அப்படின்ற மாதிரி பயம் பாத்திரத்தில் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்தோம்னா பயங்கரமான ஒரு டென்ஷன் தான் போயிட்டுருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம விஜய் ஃபேன்ஸ் விஜய் அவர்கள் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த ஹிந்தி இஷ்யூக்கெல்லாம் பார்த்தோம்னா நிறையா விஷயங்கள் போச்சு, அதெல்லாம் எடுத்து நம்மளும் கூட பேசியிருக்கோம். பார்க்கலாம் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். என்ன மாதிரியான எதிர்மறை விமர்சனங்கள் வச்சாலும் விஜய் அவர்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக வருவார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது வேறு என்ன, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தோம்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. யாராவது ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema news அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.